இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் எண்ணி பார்த்து ஆண்டவர் நன்றி செலுத்துவோமா? ஐயோ, இந்த ஆண்டை நான் எப்படி காணப்போகிறேன் என்று சொல்லி நினைத்த நாட்களை நாம் எண்ணி பார்க்கும் பொழுது ஆண்டவர் இந்த 10 மாதம் ஆண்டவர் நம்மை எப்படி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும்.
ஆமென் ஆண்டவரே.
அப்படி உணர்ந்து கொள்ளும் போது நிச்சயமாக நம்மளால் ஆண்டவர் நன்றி செலுத்தாமல் இருக்கவே முடியாது.
நன்றி ராஜா.
அப்பேற்பட்டதான அனுகிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் மகிமையும் வல்லமையும் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
உங்கள் குறைகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவின் மகிமையிலே நிறைவாக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவர் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவாய் நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஆமென். ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
எவ்வளோ தடைகளை கர்த்தர் உடைத்திருக்கிறார், அனுகிரகத்தை கர்த்தர் செய்திருக்கிறார்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
கடந்த நாட்களிலும் கூட தடைப்பட்டிருந்த இந்த சர்வே பண்றதுக்கான காரியத்தை கூட 2 நாளுக்கு முன்னாடி கர்த்தர் வாய்க்க பண்ணினார்.
ஆமென். ஆமென் ஆண்டவரே.
தடைகளை உடைக்கிற ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார்.
ஆமென் ஆண்டவரே.
தொடர்ந்து நம்ம காம்பவுண்டு போடும்படி கர்த்தர் அனுகிரகம் பாராட்ட வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.
ஆமென். ஆமென் ஆண்டவரே.
எப்படியாவது ஆண்டவர் இந்த திருச்சபையை அநேக ஜனங்களுக்கு கனி தருகிற ஒரு திருச்சபையாக, அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்கு ரட்சிப்பை அறிவிக்கிற ஒரு திருச்சபையாக, தேவனுடைய நாமத்தை என்னாலும் மகிமைப்படுத்துகிற ஒரு திருச்சபையாக கர்த்தர் நிலைநிறுத்த போறதுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லுவோமா?
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென் ஆண்டவரே. ஆமென். ஆமென். நன்றி ராஜா. நன்றி தகப்பனே.
தகப்பனே உமக்கு நன்றி என்று சொல்லுவோமா? ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
அப்பா உமக்கு நன்றி தகப்பனே.
ஆமென் ஆண்டவரே.
தொடர்ந்து கர்த்தர் இந்த காலை ஆராதனை ஆசீர்வதிக்கும்படியாக நாம் பாடுகிற பாடல்கள், முறை முறை வாசிக்கிற சங்கீத பகுதி, தியானிக்கிற தேவனுடைய வார்த்தைகள், படைக்கப்படுற காணிக்கைகள், நாம் அனுசரிக்க போகிற ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் விற்பனைகள், தொடர்ந்து ஏலங்கள், ஏல பொருட்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து ஆண்டவர் இந்த நாளை கிருபையாய் கர்த்தர் நமக்கு பாதுகாத்து கொண்டு ஆண்டவருடைய அனுகிரகத்தின் கரத்தோடு நம்மை வழிநடத்தும்படியாக நம்முடைய மத்தியிலே வருகை தந்திருக்கிறதானே அம்மா அவர்கள் முன்பாக வந்து ஜெபிப்பார்கள்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஆமென் ஆண்டவரே. ஆமென். ஆமென். ஆமென் ஆண்டவரே. ஆமென். ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆமென். ஆமென். ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே, நன்றியோடு உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறப்பா. இந்த நேரத்திலே உம்மை நோக்கி கூப்பிடத்தக்க ஸ்லாக்கியத்தை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற கர்த்தாவே.
ஆமென். நன்றி ராஜாவே.
இந்த ஓய்வு நாளை கூட கர்த்தாவே நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற கர்த்தாவே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஆசீர்வாதம். நன்றி ராஜாவே. ஆமென்.
இப்பொழுதும் கர்த்தாவே இந்த அத்தி பண்டிகை நாளை கர்த்தாவே உம்முடைய நாள் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அப்பா நாங்கள்
ஆமென் ஆண்டவரே.
கர்த்தாவே, அப்பா கர்த்தாவே, இது ஒரு குறைவின்றி
ஸ்தோத்திரம்.
காணப்படும்படியாக செபிக்கிற கர்த்தாவே.
ஆமென் ஆண்டவர் ஆவியானவரே.
வந்திருக்கிற பிள்ளைகளை கருத்துக்குள்ள தாழ்த்துகிற, வந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை உடைய துரிதமாக கொண்டு வந்து சேர்க்க முடியா கூட செபிக்கிற கர்த்தாவே.
ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ராஜாவே.
உங்களோட வல்லமுட கரம் இருந்து கர்த்தர் நீர் பாதுகாக்க முடியா செபிக்கிற கர்த்தாவே.
ஆமென் ஆண்டவரே தகப்பனே. ஆமென் ஆமென்.
வந்தோம் வீணாக போகவில்லை, நாங்கள் கேட்டு அதன்படி நடக்க என் தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்டினதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற கர்த்தாவே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென் ஆண்டவர் ஆவியானவரே. நன்றி, நன்றி ராஜாவே. ஸ்தோத்திரம்.
உம்முடைய பரிசுத்த நாமம் மாத்திரம் மகிமைப்படுத்த கர்த்தாவே.
ஆமென் ஆண்டவரே.
இந்த இடத்திலே கர்த்தாவே உம்மை மாத்திரம் கர்த்தாவே நோக்கி கூப்பிடத்தக்க ஸ்லாக்கியத்தை இந்த இடத்திலே சாட்சியோடு கூட வாழ ஒவ்வொரு மக்களையும் நீர் கிருபை பாராட்டும்படியா செபிக்கிற கர்த்தாவே.
ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே.
அது மாத்திரம் இல்ல அப்பா கர்த்தாவே தகப்பனே, இங்க கொண்டு வந்து வைத்திருக்கிற ஒவ்வொரு பொருட்களையும் உடைய கருத்துக்குள்ள தாழ்த்துகிற சுவாமி ஆண்டவரே, அந்த பொருட்களை 60 100 பலன் தந்து கர்த்தாவே இந்த ஆலயத்துக்கு பிரயோஜனம் உள்ளதா கூட காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென் ஆண்டவரே தகப்பனே.
கர்த்தர் தாமே இந்த காரியங்களை எல்லாவற்றையும் நீர் வாய்க்க செய்கிற தேவன் அப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அப்பா உம்முடைய கரம் எப்பொழுதும் எங்கள் மேலும் எங்கள் குடும்பங்கள் மேலும் வந்திருக்கிற குடும்பங்கள் மேலும் இருந்து கர்த்தர் கிருபை பாராட்டும்படியா செபிக்கிற கர்த்தாவே.
ஆமென் ஆண்டவரே தகப்பனே. ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம்.
நடத்துகின்ற போதகரையும் அம்மாவையும் பிள்ளைகளையும் உம்முடைய கருத்துக்குள்ள தாழ்த்துகிற கர்த்தாவே.
ஆமென் ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே.
ஆண்டவரே, எந்த நோக்கத்தோடு கர்த்தாவே இந்த இடத்துல கொண்டு வந்து நீங்க சேர்த்தீங்களோ கர்த்தர் அந்த நோக்கத்தை நிறைவேற்றி தரும்படியா கூட செபிக்கிற கர்த்தாவே.
ஆமென் ஆண்டவரே. ஆமென். ஆமென் ஆண்டவரே.
உங்களோட வல்லமோட கரை இருந்து கர்த்தர் மகனையும் மகளையும் பிள்ளைய பாதுகாக்கும்படியா செபிக்கிற வந்திருக்கிற பிள்ளைகளை கூட கர்த்தாவே எந்த நோக்கத்தோடு கூட வந்திருக்கிறாளோ கர்த்தாவே அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் குறைகளை நிறைவாக்கும்படியா கூட செபிக்கிற கர்த்தாவே.
ஸ்தோத்திரம். ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென் ஆண்டவரே.
நீர் அற்புதமாக விளங்க செய்ய போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பனே.
நன்றி ஆண்டவரே, நன்றி.
இம்மட்டும் ஜீவ பலத்தை கொடுத்த தேவன் இனிமேலும் வரும் காலங்களில் ஜீவ பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து தரும்படியா ஜெபிக்கிற கொடுக்கப்படுற தேவ செய்தியும் கர்த்தாவே இந்த பிள்ளைகளுக்கு கர்த்தாவே ஏற்றதாக எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக கூட காணப்பட என் தேவன் கிருபை செய்யும்.
ஆமென் ஆண்டவரே.
அதை வாங்கி நாங்கள் இந்த காதுகளை பெற்றுக்கொண்டு எங்க இதயத்துக்களை அதன்படி நடக்க என் தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க.
ஸ்தோத்திரம். ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
துவக்கம் முதல் முடிவு வரைக்கும் உம்முடைய பிரசன்னம் உம்முடைய பாதுகாவலும் இருந்து கர்த்தர் வழி நடத்த துதி கன மகிமை அனைத்தும் உமக்கே செலுத்துகிறேன்.
ஆமென் ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே.
என் நாதர் இயேசு மூலம் கெஞ்சின பிதாவே, ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. நாம் யாவரும் அப்படியே எழுந்து நின்று நாம் ECI பாடல் புஸ்தகத்திலிருந்து ஒரு பாடலை நாம் பாடுவோம். யாவரும் எழுந்து நிற்போம்.
போற்றி துதிப்போம் என் தேவ தேவனை புனித இதயமுடனே. 24வது பாடலை நாம் உற்சாகமாக கரங்களை தட்டி நாம் பாடுவோம். போற்றி துதிப்போம் என் தேவ தேவனை புனித இதயமுடனே. போற்றி துதிப்போம் என் தேவ தேவனை புனித இதயமுடனே. நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நான் என்றும் பாடி துதிப்போம். அல்லேலூயா, இயேசு என்னும் நாமமே, நாமமே, என் ஆத்துமாவின் கீதமே, கீதமே, என் நேசரே சுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.